Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமா இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன ஸ்பெஷலாக காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்ன இருக்கு அப்படின்றத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக தாங்க இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த ராசி பலன்களை முழுமையாக பார்த்து முழு பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆதரவு தரக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பதினெட்டாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் ஆறாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை, திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் friends. I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் சந்திர பகவான் ஏழாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. ஐந்தாம் இடத்துல ராகு இருப்பது நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். மேலும் இன்றைய தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை மட்டும் இல்லாமல் நான்காம் இடத்துல புதன் சூரியன் சனி ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு அதிகமான ஒரு நம்பிக்கை மேம்படக்கூடிய, தன்னம்பிக்கை பெருகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இப்போ உங்க வீட்டில் வந்து மழலை சத்தம் கேட்பதற்கான வாய்ப்புகள் வலுவாக காணப்படுதுங்க. ஸோ நீங்கள் வந்து திருமணமாகி குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேருங்க. ஆண் வாரிசு பிறப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கிறது. அதனால உங்க வீட்டில் இப்பொழுது திருமணமாகி குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேருங்க. குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. நேற்று வரைக்கும் இருந்த சில பிரச்சனைகள் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. எனவே அதன் மூலமாக இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக நீங்க இருப்பீங்க நண்பர்களே. உங்களது சகோதர சகோதரிகள் எல்லாருமே உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமோ எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சு தருவாங்க. அதனால பரிபூர்ணமான ஒத்துழைப்பு அவர்கள் மூலமாக, உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. வருமானம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மனதிற்கு திருப்தி தரக்கூடிய வகையில சூப்பராக வருமானங்கள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஆஃபீஸில் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை சிறப்பாக யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அதுக்கான நேரம் இப்போ உங்களுக்கு வந்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் மூலமாக அதிகமான வளர்ச்சிகள் நீங்கள் பெற முடியுங்க. எனவே நண்பர்கள் நிறைய கைடன்ஸ் கொடுப்பாங்க, நிறைய உதவிகள் செய்வாங்க. அவர்கள் உங்களது வளர்ச்சிக்கு ரொம்ப ஆதாரமாக விளங்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அதனால நண்பர்கள் உதவியை நீங்கள் தயங்காமல் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய கஷ்டங்கள் பெரும்பாலானவை இன்னைக்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறதுனால கண்டிப்பாக குறையுங்க. உங்களுக்கு இன்பம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. உங்களை விட்டு சின்ன சின்ன காரணங்களால் சண்டையிட்டு விலகி சென்றவர்கள் எல்லாம் இப்பொழுது நீங்க வந்து அதை பத்தி யோசிச்சு ரொம்ப அதிகமாக ஃபீல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அந்த மாதிரி நபர்களுடைய நினைவுகள் இன்னைக்கு உங்களுக்கு தோன்றி மறையலாம். இன்றைய தினம் அது குறித்த நேரத்தை வந்து நீங்க அதிகமாக வீணடிக்க கூடாதுங்க. இன்றைய தினம் நீங்கள் பழகக்கூடிய விதத்துல சில மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வழக்கமாக நீங்கள் எல்லாத்துக்கிட்டையும் பழகுற மாதிரி இன்னைக்கு பழக மாட்டீங்க. சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும். மேலும் நீங்கள் என்ன விதத்தில் வந்து பலமாக இருக்கிறீங்க, என்னென்ன விதத்தில் வந்து பலவீனமாக இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு நல்ல சுய புரிதல் ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியான சில பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது குறையக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு இன்பம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. நீங்கள் குறிப்பிட்ட அளவுக்கு மேலே உடம்பு வந்து வருத்தி கொள்ளக்கூடாதுங்க. அந்த மாதிரி கஷ்டமான வேலையெல்லாம் இன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரிகள் நீண்டகால அடிப்படையில் முதலீட்டு செய்ய வேண்டாங்க. அதை தவிர்ப்பது இன்றைய தினம் நல்லது. முதலீடு செய்வது குறித்த யோசனைகள்லாம் இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு இன்றைய ஒரு நாள் தாங்க சூப்பராக இருக்குது. நாளைக்கு வந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. அதனால முக்கியமான காரியங்களை ஏதாவது முடிக்கணும் அல்லது முக்கியமான முடிவு ஏதாவது எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இன்னைக்கு எடுத்துறது நல்லதுங்க. அதுக்கப்புறம் ரெண்டரை நாளுக்கு சந்திராஷ்டமம் உங்களுக்கு இருக்குது. ஸோ நாளையிலேருந்து திங்கட்கிழமையிலேருந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்கள் சில முக்கியமான வேலையெல்லாம் தள்ளி போடாதீங்க. இன்னைக்கு வேலையெல்லாம் இன்னைக்கே முடிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது ஸ்வீட் ஹார்ட்டோட இன்றைய தினம் நீங்கள் ஸ்வீட்டை வந்து ஷேர் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இனிமையான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. எனவே அதை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக இன்றைய தினம் பெற முடியுங்க. சில நல்ல தகவல் உங்களுக்கு தபால் மூலமாக வந்து சேரலாங்க. அதன் மூலமாக உங்களது குடும்பமே சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ அல்லது ஃப்ரெண்ட்ஸ் கூடவோ நீங்கள் பழகுறதுக்கு நேரம் இல்லைங்கிறத நினைக்கும் போது கொஞ்சம் உங்களுக்கு வருத்தங்கள் இருக்கலாங்க. அந்த அளவுக்கு பிஸியாகவே இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. திருமண வாழ்க்கையில உண்மையான இன்பம் என்ன அப்படின்றத நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள முடியுங்க. உங்களது வாழ்க்கை துணைவர் வழியில நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அது குறித்த சிந்தனைகளை மனசுல வச்சுக்கோங்க. உண்மையான இன்பம் கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில கிடைக்கும் நண்பர்களே. ஆரோக்கியத்தை வந்து புறக்கணிக்காதீங்க. உடல் வலுவுக்கு மேல ஒர்க் பண்றதெல்லாம் இன்னைக்கு வேண்டாம். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. தேவைப்பட்ட மெடிக்கல் கன்சல்டிங் கூட நீங்க எடுத்துக்கலாங்க. கன்சல்டன்சி மருத்துவ ஆலோசனைகள் கூட எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு இருக்குது அப்படின்றத நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செய்துக்கங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. தன்னம்பிக்கை மேம்படும், சுய புரிதல் ஏற்படும். தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு, வியாபாரிகளுக்கு உங்க தொழில் மூலமாக அதிகமான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. தொழில் ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கலக்கங்கள் எல்லாமே நீங்கி விடுங்க. சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் ராசி அதிபதி செவ்வாய் மூன்றாம் இடத்தில் உச்சமடைந்து காணப்படுகிறார். மிகச்சிறந்த ஒரு யோகமான சூழ்நிலை தாங்க இருக்குது. அதனால தொழில் புரியக்கூடிய நண்பர்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து சேரும். சிறப்பான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நீங்கள் வந்து பெரும்பாலான விஷயங்களை வந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே, நெருக்கடிகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிம்மதியான நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலர் பயன்படுத்தலாங்க. பச்சை நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வழியில உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமோ எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான தினமாகவே இன்னைக்கு நீங்கள் அமைப்பெறுவீங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கீங்க. உடன் பிறந்தவர்கள் மூலமாக நீங்கள் அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு இன்னும் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வகையில நீங்கள் வந்து உங்கள் பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் நீங்கள் இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்வீங்க. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம், நல்ல உதவிகள் நிறைந்த நாள். அனுசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய பலம் பலவீனம் எல்லாமே புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்க நண்பர்களே. உங்களுக்கு மனதை நெருடி கொண்டிருந்த சில நெருக்கடிகளிலிருந்து நீங்கள் விடுதலை பெறக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகி செல்லும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும், துன்பங்கள் விலகும். உங்களை விட்டு பிரிந்தவர்களுடைய ஞாபகங்கள் இன்னைக்கு வந்து போகலாங்க. உங்க இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்னைக்கு நன்மைகள் அதிகமாக நடக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.